ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமில் இந்த ஹதீஸ் வருது. ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, 14ஆம் பிறை முழு நிலா, அந்த முழு நிலா வெளிச்சத்துல ரசூலுல்லாவும் நாங்களும் உட்கார்ந்துருக்கிறோம். அந்த முழு நிலாவை ரசூலுல்லாஹ் பார்க்கறாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, அமா இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும் கமா தரவுன ஆதல் கமர. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள்கிட்ட சொன்னாங்க, நாளைக்கு மறுமையில உங்க ரப்ப நீங்க பாப்பீங்க. எப்படி நீங்க இந்த கமரை பாக்குறீங்களோ, இந்த முழு நிலாவை நீங்க எப்படி பாக்குறீங்களோ, உட்கார்ந்துகிட்டு பாக்குறீங்களோ, அதே போன்று அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பீர்கள். லா துலாமூன ஃபீ ருஅயதி, அவனை பார்க்கிற விஷயத்துல போட்டி போட்டுக்கிட்டுலாம் பார்க்க மாட்டீங்க. ஒண்ணு பிற புது பிற தெரியுது, ரமலானுடைய முதல் பிறை, எல்லாருமே நின்று எல்லாம் இடிச்சு புடிச்சுக்கிட்டு தான் பார்ப்போம். இல்ல இல்ல, அவங்கவுங்க போய் பார்ப்பாங்க, கண்ணுக்கு தெரியும். ஒரு 4-5 பேர் போய் பார்ப்பாங்க, ஒரு 10 பேர் போய் பார்ப்பாங்க, அல்லது 2 பேர் போய் பார்ப்பாங்க. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம நம்ம சாதாரணமா பார்க்கிற மாதிரி நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த பார்க்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? பெருமானார் அந்த பாயிண்ட் பிடிக்கிறாங்க. இறைவனை நாளை மறுமையிலே காணக்கூடிய பாக்கியம் யாருக்கு தெரியுமா? யாருக்கு கிடைக்கும்? பெருமானார் விளக்கம் சொன்னார்கள். பெருமானார் விளக்கம் சொன்னார்கள், ஃபைனிஸ்ததஅன்தும் அல்லா துக்லபு அலா ஸலாத்தின் கபல துலூஇ ஷம்சி வ கபல குரூபிஹா. யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் என்றால், சூரியன் மறைவதற்கு முன்னால் உள்ள தொழுகையையும் சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால் உள்ள தொழுகையையும் யார் பேணி பாதுகாக்கிறாரோ அவர் நாளை மறுமையிலே அல்லாஹ்வை கண் கொண்டு பார்ப்பார். சூரியன் மறைவதற்கு முன்னாடி உள்ள தொழுகை எது? அஸ்ர் தொழுகை, அஸ்ருடைய தொழுகை. சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி உள்ள தொழுகை எது? ஃபஜ்ருடைய தொழுகை. பெருமானார் சொல்றாங்க, ஃபஜ்ர் தொழுகையையும் அஸ்ருடைய தொழுகையையும் யார் பேணி பாதுகாக்கிறாரோ நாளைக்கு மறுமையில இந்த முழு நிலாவை நம்ம பார்க்கிற மாதிரி நீங்க என்ன செய்வீங்க? அல்லாஹ்வை பார்ப்பீங்க. இந்த பாக்கியம் அவர்களுக்கு தான் கிடைக்கும். உங்களால் முடிந்தால் இந்த அசரையும் ஃபஜ்ரையும் பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை இந்த ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவ்வளவு சர்வசாதாரணமான அல்லாஹ்வை பார்க்கிற பாக்கியம் கிடைச்சிராதே.
சர்வசாதாரணமா கிடைச்சிடாது. அதுக்கொண்டு முயற்சி இருக்கிறது, அதுக்கென்று ஒரு உழைப்பு இருக்கிறது. அந்த உழைப்புக்கு பின்னால், அந்த ஆசைக்கு பின்னால், அந்த ஆர்வத்திற்கு பின்னால் அல்லாஹ்வை நம்மால் பார்க்க முடியும், நிச்சயமாக பார்க்க முடியும். இந்த செய்தியை தான் இந்த மெஹராஜ் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த சிந்தனையை தான் மெஹராஜ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்துட்டு வந்தாங்களே, அல்லாஹ்வை நேரடியாக சென்று கண்கொண்டு பார்த்து வந்தார்களே, இந்த செய்தியை தான் இந்த சஹாபாக்களுக்கு ஊட்டினார்கள். இறைவனை பார்க்கக்கூடிய இந்த பாக்கியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு மட்டும் போதாது, தன் உம்மத்தினர்களுக்கும் வேண்டும் என்று சொல்லி அதற்கான வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறார்கள்.